எறா கிரேவி செய்ய போகிறோம். எறாவை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு மஞ்சத்தூள் போட்டு அலசி வச்சுக்கணும். அது தேவையான பொருள் மிளகு, சீரகம், சோம்பு, கருவேப்பிலை நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். கடாயில் எண்ணெய் ஊற்றி சோம்பு, சீரகம், இலை போட்டு தாளிச்சிட்டு தேவையான அளவு வெங்காயம் போட்டு லைட்டாக வதக்கிக்கணும். வதக்கி உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிக்கணும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கு பிறகு வந்து தக்காளி போட்டுக்கணும். தக்காளியும் வதக்கணும். நல்லா வ வதக்கிட்டு தேவையான அளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு தேவையான அளவு வந்து மிளகாத்தூள் போட்டுக்கணும். மிளகாத்தூள் போட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு தேவையான அளவு அது பச்சை வாசம் போயிட்ட பிறகு தேவையான அளவு தண்ணீர், நமக்கு நிறைய ஊற்றக்கூடாது, தேவையான அளவு மட்டும் நம்ம தண்ணி ஊற்றிக்கின்னு அது கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை ரெண்டு ஸ்பூன் போடணும். போட்டு நல்லா கிளறி விட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். கொதிக்க வச்சு திட்டமாக ஒரு நேரத்தில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க எறாவையும் எடுத்து போடணும். போட்டு நல்லா கலக்கி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வேக விடணும், அதிகமாக வேக விடக்கூடாது. நல்லா கிளறி விட்டு வேகணும். வெந்த பிறகு லாஸ்ட்டில் வந்து பெப்பர் பொடி மட்டும் போட்டு நல்லா கலக்கி இறக்கிடலாம். சுவையான எறா கிரேவி ரெடி.